யாருனாலையும் நம்ப முடியாத டிஷ்யூ ஃபேப்ரிக், அது 199 ரூபாய்க்கு செம்ம சாஃப்டாக இருக்குங்க உங்களுக்கு. ஸோ அதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர்ஸ் இருக்குது. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கலர்ஸ் தான் வித் லைனிங்கோட உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அது நல்ல lengthy lining. Just 199 rupees மட்டும். 99 ரூபாய்க்கும் 199 ரூபாய்க்கும் நம்ம கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். நைட் சூட் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். ஸோ நைட் சூட்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த தடவை உங்களுக்கு ரயான்லேயும் கொண்டு வந்திருக்காங்க, காட்டன்லேயும் கொண்டு வந்திருக்காங்க. 99 ருபீஸ்க்கு ஷார்ட் டாப்பு. இப்போவே நம்ம தீபாவளியோட ஃபர்ஸ்ட் சேல் தான் நம்ம VR ஃபேஷன்ல பார்க்குறோம். ப்ளஸ் சைஸ்க்காகவே பார்த்தீங்கன்னா அப் டு 5XL வரைக்கும் உங்களுக்கு கொண்டு வந்திருக்காங்க. அவங்க இங்கே இருக்கிறது எந்த நைட்டி எடுத்தாலும் சரி 99 ரூபாய் மட்டும்தான். ரெஃபர் பண்ணுங்க. இந்த வீடியோ உடனே நீங்க ஷேர் பண்ணுங்க. எல்லாமே டிஸ்பிளேல இருக்கும், நீங்க அழகா பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்க வெளியே எடுக்கிறனா 500 ரூபாய் இல்லாம எடுக்கவே முடியாது. ஆனா 199 ரூபாய் மட்டும்தான். காலர் நெக்ல கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபீடிங். ஸோ ஜிப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல லாங் ஜிப் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஜஸ்ட் 199, அதுவும் ப்ளஸ் சைஸ் கலெக்ஷன் 199 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அப் டு 5XL size வரைக்கும் உங்களுக்கு இருக்குங்க. இன்னும் பிரம்மாண்டமா பெருசா நம்ம கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய VR fashion உங்களுக்காகவே கொண்டு வந்திருக்காங்க. நீங்க சிங்கிள் பீஸ் கூட தாராளமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க 199 ரூபாய்க்கு. நீங்க வீடியோ பாக்குறீங்கன்னா உடனே டக்கு டக்கு டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அது இவ்வளோ பிரம்மாண்டமா பெருசா நம்ம VR fashion உங்களுக்காகவே பாத்தீங்கன்னா இவ்ளோ கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. Hello friends, welcome to Coimbatore Ponnu Vanthachu. So இப்போ நம்ம எங்க இருக்கோம் உங்களுக்கு பார்க்கும்போது கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். பட் இன்னும் பிரம்மாண்டமா பெருசா நம்ம கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய VR fashion உங்களுக்காகவே கொண்டு வந்திருக்காங்க. கலெக்ஷன்ஸ் ஆகட்டும், ஸோ உங்களுக்கு ஸ்டாக்ஸ்ல இருந்து நிறையவே அப்டேட் பண்ணியிருக்காங்க. இப்பவே நம்ம தீபாவளியோட ஃபர்ஸ்ட் சேல் தான் நம்ம VR ஃபேஷன்ல பாக்குறோம். அது இவ்வளோ பிரம்மாண்டமா பெருசா நம்ம VR fashion உங்களுக்காகவே பாத்தீங்கன்னா இவ்வளோ கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம 99, 199, ஸோ இந்த ரெண்டு கலெக்ஷன்ஸுமே பார்க்க போறோம். 99 ரூபாய்க்கும் 199 ரூபாய்க்கும் நம்ம கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோங்க. கண்டிப்பா உங்களால நம்பவே முடியாது, ஏன்னா அந்த அளவுக்கு சூப்பரான ஆஃபர் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. எப்பவுமே VR fashion அடிச்சுக்க யாருனாலே முடியாது. இந்த தடவை தீபாவளிக்காகவே பாத்தீங்கன்னா நிறைய இருக்கு. அது மட்டும் இல்லாம லாஸ்ட் டைம் வந்து நம்ம டிஷ்யூ கொடுத்துருந்தோம் 250 ருபீஸ்க்கு. அது நிறைய ஷாப்ல இருக்கிறவங்களுக்கே ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது, எப்படி 250 ரூபாய்க்கு டிஷ்யூ கொடுத்தாங்க அப்படின்னு. ஸோ உங்களுக்காக இந்த வருஷம் ஃபர்ஸ்ட் தீபாவளி சேல் அப்படிங்கறனால இங்க இருக்க டிஷ்யூ எல்லாம் வெறும் 199 ரூபாய் மட்டும்தான். 250 ரூபாய் கூட கிடையாது, 199 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இங்க இருக்க ஃபுல் டிஷ்யூ கலெக்ஷன்ஸ் சான்ஸே இல்லை. கடைக்காரங்களே வந்து ரொம்ப யோசிப்பாங்க, ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு விலை கம்மியில கொடுத்துட்டு இருக்காங்க. ஹோல்சேலை விட கம்மி ப்ரைஸுங்க. நீங்க ஹோல்சேல் ஷாப்க்கே போனா கூட இந்த அளவுக்கு கிடைக்காது. அப்படியே ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா அங்கேயும் டிஷ்யூ குர்த்திஸ் இருக்கு. அதுவும் எது எடுத்தாலும் சரி உங்களுக்கு 199 ரூபாய் மட்டும்தான். நான் இப்ப சொல்றதா நீங்க வீடியோ பாக்குறீங்கன்னா உடனே டக்கு டக்கு டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.
ஆன்லைன் கிடையாது, நான் முன்னாடியே சொல்லிடுறேன். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் நீங்கள் டேரெக்டாக வந்து தான் பர்ச்சேஸ் பண்ண முடியும். மேட்டுப்பாளையம், ஊட்டி, இல்லை திருச்சி, ஈரோடு, திருப்பூர், எங்கே இருந்தாலும் சரி அப்படியே வாங்க. நான் உங்களுக்கு ஒன்ஸ் ஒரு ரவுண்ட் காட்டிடுறேன். இங்கே இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபீடிங் குர்த்திஸ் வந்து நம்ம டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இங்கே ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அம்பல்லா குர்த்திஸ் கொடுத்துருக்காங்க. இங்கே எல்லாமே பாருங்க, இது ஃபுல்லாக ப்ளஸ் சைஸஸ். முக்கியமாக அதுதான், ப்ளஸ் சைஸ்க்காகவே பார்த்தீங்கன்னா அப் டு 5XL வரைக்கும் உங்களுக்கு கொண்டு வந்திருக்காங்க. நான் அப்படியே டக்கு டக்குன்னு ஒரு ரவுண்டு உங்களுக்கு சுற்றி காட்டிடுறேன். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 99 தான். ஷார்ட் டாப்ஸ், அது ஃபேப்ரிக் செம்ம சூப்பராக இருக்கு. ஸோ இங்கே கீழே இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா பாப்கார்ன் குர்த்திஸுங்க. 99க்கு வாய்ப்பே இல்லை, நம்ம VR ஃபேஷனில் உங்களுக்காக கொடுக்குறாங்க. ஸோ இங்கே பாருங்க. அது மட்டும் இல்லாமல் நைட்டி கலெக்ஷன் லாஸ்ட் டைம் தான் நம்ம வந்து நைட்டிஸ் போட்டிருந்தோம், அதுவும் ஃபர்ஸ்ட் டைமா. பட் இந்த தடவை செகண்ட் டைமா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய வெரைட்டிஸ் நைட்டியில். இதுவும் எது எடுத்தாலும் 99 ரூபாய் மட்டும்தான். ஸோ இங்கே இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா night suit collections. So night சூட்டும் நீங்கள் எது எடுத்தாலும் சரி 199 ருபீஸ் மட்டும்தான். சீக்கிரமா வாங்க. இந்த ஆஃபர் செப்டம்பர் 16ஆம் தேதி வரைக்கும் மட்டும்தான் இருக்கும். ஒரே வாரம் மட்டும்தான் இந்த ஆஃபர் கொடுத்துருக்காங்க. நம்ம கோயம்புத்தூர்ல RS புரம்ல DB ரோட்ல உங்களுக்கு அன்னபூர்ணா ஹோட்டல் இருக்கு. ஸோ அந்த அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு ஆப்போசிட்ல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல தான் நம்ம VR fashion இவ்வளோ பிரம்மாண்டமா பெருசா இப்போ உங்களுக்கு வந்து உங்களுக்காகவே ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதுவும் தீபாவளிக்கான ஃபர்ஸ்ட் சேல் தான் நம்ம பார்க்குறோம். டைமை வேஸ்ட் பண்ணாமல் மிஸ் பண்ணாமல் கலெக்ஷன்ஸ் வந்து அள்ளிட்டு போயிருங்க. ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துக்கு பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம பார்க்க போகிறது நீங்கள் யாருனாலையும் நம்ப முடியாத டிஷ்யூ ஃபேப்ரிக். அது 199 ரூபாய்க்கு செம்ம சாஃப்டாக இருக்குங்க உங்களுக்கு. ஸோ அதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர்ஸ் இருக்குது. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கலர்ஸ் தான் வித் லைனிங்கோட உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அது நல்ல லென்த்தி lining. Just 199 rupees மட்டும்தான். சீக்கிரமாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஆஃபீஸ் வேர்க்கு, காலேஜ் வேர்க்கெல்லாம் கான்ட்ராஸ்ட் பாட்டம் போட்டு போட்டிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். இதே நீங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போடணுன்னா மேலே வந்து ஒன் சைட் ஃப்ளீட்டில் இந்த மாதிரி துப்பட்டா போட்டு போட்டிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குங்க. 199 ரூபாய்க்கு எங்கேயுமே கிடைக்காது, மேனுஃபேக்சரிங்லேயே உங்களுக்கு கிடைக்காது. ஆனால் நம்ம VR ஃபேஷனில் உங்களுக்கு கிடைக்கும், கோயம்புத்தூர் பிரான்ச்சில். ஸோ இதெல்லாமே பாருங்க, ஜஸ்ட் 199 டிஷ்யூ ஃபேப்ரிக் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க வித் லைனிங்கோட 199 ரூபாய் மட்டும்தான். ஸோ இது மட்டும் இல்லாமல் அப்படியே ஆப்போசிட்ல அங்கே டிஷ்யூ ஃபேப்ரிக் போட்டிருக்காங்க. ஸோ ஏன் நான் டிஷ்யூ ஃபர்ஸ்ட் நான் உங்களுக்கு கவர் பண்ணுறேன்னா, ஏன்னா டிஷ்யூ வெளியே எல்லாமே பார்த்தீங்கன்னா எபோவ் 500 மினிமம் 450லேருந்து தான் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ பட் நம்ம VR ஃபேஷனில் உங்களுக்கு 199 ரூபாய் மட்டும்தான். இதெல்லாம் செம சாஃப்டாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. எல்லாமே உங்களுக்கு வித் லைனிங் தான், எதுவுமே வித்தவுட் லைனிங் கிடையாது. வித் லைனிங்கோட நீங்கள் வந்து நினச்சி கூட பார்க்க முடியாத ப்ரைஸ்க்கு வாங்கலாம். இதெல்லாம் போட்டிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க கலெக்ஷன்ஸை. நானே வந்து இப்போ நிறைய பர்ச்சேஸ் பண்ணிட்டு தான் போக போகிறேன். நீங்களும் வந்து மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. பட் நிறைய பேர் கேட்குறது ஆன்லைன் இருக்கா, ஆன்லைன் இருக்கான்னு கமெண்ட்ல ரெகுலராக வருது. VR fashion பொறுத்த வரைக்கும் ஆன்லைன் கொடுக்க மாட்டாங்க. எதனால் அப்படின்னா இவங்களுக்கு வந்து டேரெக்டாக ஷாப்புக்கே நிறைய பேர் கஸ்டமர்ஸ் வந்துட்டு இருக்கனால தான். ஸோ அடுத்தது நம்ம அப்படியே பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அம்பர்லா குர்த்திஸ் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது சைஸஸ் எல்லாமே கேட்பீங்க நம்ம. ஸோ டிஷ்யூமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு M to XXL size வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. இன்னி நம்ம பார்க்க போகிறதெல்லாம் umbrella kurtis, Naira cut kurtis, collar neck kurtis நிறைய பார்க்குறோங்க. இது எல்லாமே எது எடுத்தாலும் சரி ஜஸ்ட் 199 ருபீஸ் மட்டும்தான். ஸோ உங்களுக்கு 99 கலெக்ஷன்ஸும் காட்டுவேன். ஸோ இதெல்லாமே 199 ரூபா. ஃபர்ஸ்ட் கிராண்டாக இருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துடலாம். ஸோ இதெல்லாம் தீபாவளிக்காக உங்களுக்கு கொண்டு வந்திருக்காங்க. சூப்பர் சூப்பர் கலெக்ஷன். இதெல்லாம் நீங்கள் வந்து 450 ரூபாய் இல்லாமல் பர்ச்சேஸ் பண்ண முடியாது. பட் நம்ம VR ஃபேஷனில் உங்களுக்கு ஜஸ்ட் 199 மட்டும்தான். வந்து அள்ளிட்டு போயிருங்க. ஸோ இதெல்லாமே பாருங்க, நீங்கள் சிங்கிள் பீஸ் கூட தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க 199 ரூபாய்க்கு. ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா விலை கம்மியாக இருக்கிறனால பல்காக தான் எடுக்கணுமோ அப்படின்னு யோசிப்பீங்க. ஒரு பீஸ் கூட நீங்கள் வாங்கிக்கலாம், இல்லை உங்களுக்கு எவ்வளோ பீஸ் வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாமே பாருங்க, நல்ல ஒரு பிரிண்டட் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. எந்த ஷாப்லேயும் எங்கேயுமே கிடைக்காது இந்த மாதிரி ப்ரைஸ்க்கு. கலர் ஆப்ஷன்ஸ் கூட இருக்கு. நான் இப்போவே சொல்லிடுறேன், இப்போ நீங்கள் பார்க்குறீங்கன்னா நீங்கள் வீடியோ போட்ட உடனே டக்குன்னு வந்துட்டீங்கன்னா நீங்கள் வீடியோவில் பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் ஒரு ஒன் லேட்டாக வரீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கலெக்ஷன்ஸ் மாறிட்டே இருக்கும். பட் ஸ்டாக்ஸ் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இப்போ ஷாப் வந்து உங்களுக்கு பெருசாக பண்ணனால உங்களுக்கு ஸ்டாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட்டடாக கலெக்ஷன்ஸ் வந்துக்கிட்டே இருக்குங்க. அடுத்தது இந்த சைடும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அம்பர்லா குர்த்திஸ் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள், நல்லா ஃப்ளோர் லென்த் வரும். ஜஸ்ட் 199 ருபீஸ் மட்டும்தான். ஸோ இதுலேயே உங்களுக்கு சைஸஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு M to XXL size வரைக்குமே அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு M to XXL size வரைக்குமே அவைலபிளாக இருக்குது. ஸோ அடுத்தது இந்த கலெக்ஷன்ஸ் பாருங்கள். இது வந்து ஒரு க்ரீன், லைட் க்ரீனில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுலேயே வந்து கலர்ஸ் மேலே ஃபுல்லுமே சீக்வன்ஸ் ஒர்க்குங்க, நல்லா இருக்குது. இது கண்டிப்பாக நீங்கள் வெளியே எடுக்கிறன்னா 500 ரூபாய் இல்லாமல் எடுக்கவே முடியாது. ஆனால் 199 ரூபாய் மட்டும்தான். காலர் நெக்கில் கொடுத்துருக்காங்க. 3/4 ஸ்லீவு, குவாலிட்டி சூப்பராக இருக்குது. ரயானில் இருக்குது, காட்டன் ஃபேப்ரிக்கில் இருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு அட்டாச்சு மாடல்லையும் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள், வாய்ப்பே இல்லை. ஸோ நான் அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வீடியோவே நீங்கள் 10 நாள் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஆஃபர் இருக்காது. ஏன்னா இந்த ஆஃபர் செப்டம்பர் 16 மட்டும்தான் இருக்குது. செப்டம்பர் 16 வரைக்கும் மட்டும்தான் இருக்குது. 1 வீக் ஆஃபர் தான் கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே பாருங்கள், கோட் மாடலில் நல்ல ஒரு கான்ட்ராஸ்டில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. கோட் மாடலும் அப்படிதான். வெளியே வந்து நீங்கள் 500 ரூபாய்க்கு மேலே தான் வாங்குவீங்க. 500 ரூபாய்ங்கிறதே கம்மி தான். பட் ஆனால் உங்களுக்கு வந்து 199 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க நம்ம VR ஃபேஷனில். இதெல்லாம் ஃப்ளோரல் டிசைனில் குர்த்திஸ் வந்து ரயான் ஃபேப்ரிக்கில் கொடுத்துருக்காங்க. அதுலேயே colours M to XXL size வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க எல்லாத்துலேயும். ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 199ல கொடுத்துருக்காங்க. நல்ல சூப்பர் சாஃப்ட் ஃபேப்ரிக்ல எல்லாமே பிரிண்டட் கிடையாது, த்ரெட் ஒர்க். ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஃபீடிங் குர்த்திஸ் தான் நம்ம பார்க்குறோம். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபீடிங். ஸோ ஜிப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல லாங் ஜிப் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா?
ஸோ இந்த மாதிரி லாங் ஜிப்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் எது எடுத்தாலும் சரி உங்களுக்கு 199 ரூபாய் மட்டும்தான் ஃபீடிங் குர்த்திஸுங்க. இதுலேயே உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, டிசைன்ஸ் இருக்குது. ஸோ எல்லாமே உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். நம்ம VR fashion பொறுத்த வரைக்கும் அதுதான் வந்து ஒரு ஸ்பெஷலே. ஏன்னா நீங்கள் போய் ரேக்கில் பார்த்து எடுக்கணும் அப்படிங்கிறது கிடையாது, எல்லாமே டிஸ்பிளேல இருக்கும். நீங்கள் அழகாக பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து இந்த இது பாருங்கள், இந்த கலரே சூப்பராக இருக்குது. ஜஸ்ட் 199 தான். இது எல்லாமே ஃபீடிங் ஃபேப்ரிக் ரொம்ப நல்லா இருக்கு. கண்டிப்பாக வந்து ஃபேப்ரிக் நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. இதெல்லாம் பாருங்க, செம சூப்பராக இருக்கு. அப்படியே உங்களுக்கு ஒரு போட் நெக்ல கொடுத்துருக்காங்க. ஜிப்பு இருக்க மாதிரியே தெரியாது. பட் ஆனால் உங்களுக்கு ஃபீடிங் குர்த்திஸுங்க ரொம்ப அழகா இருக்கு. கண்டிப்பா ஃபீடிங் மதர் இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 199 தான். ஏன்னா ஃபீடிங் குர்த்திஸ் எல்லாம் நானே வெளியே வந்து பார்த்துருக்கேன். 450 எபோ, அந்த 450 பார்த்தீங்கன்னா நார்மல் கலெக்ஷன்ஸ் தான் இருக்கும், இவ்வளோ நல்லா இருக்காது. பட் ஆனால் உங்களுக்கு ஒரு 700 800 போனீங்கன்னா தான் ஃபீடிங் குர்த்திஸ் எல்லாம் நல்லா கிடைக்கும். பட் ஜஸ்ட் 199க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் சைஸஸ் நம்ம பார்க்குறோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ளஸ் சைஸஸ். ஏன்னா நிறைய பேர் ஃபீல் பண்ணுறது என்னன்னா எங்களுக்கு ப்ளஸ் சைஸஸ் குர்த்தி வேணும் அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ உங்களுக்காக M to 5XL size வரைக்கும் இந்த மாடலில் கவுன் மாடலில் உங்களுக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது எல்லாமே ப்ளஸ் சைஸஸ் தாங்க. கலர்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய அவைலபிளாக இருக்குது. ஸோ இதெல்லாமே பாருங்கள், இந்த ஃபேப்ரிக் உங்களுக்கு எதுவுமே ஆகாது. ஸோ அதனால் மிஸ் பண்ணாமல் டக்கு டக்கு டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த ப்ளூ எல்லாம் பாருங்கள், நல்லா உங்களுக்கு பிரிண்டட் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் 199, அதுவும் ப்ளஸ் சைஸ் கலெக்ஷன் 199 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அப் டு 5XL size வரைக்கும் உங்களுக்கு இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நான் சொல்கிற ஒரே வார்த்தை, மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் திரும்பியும் இந்த ரேட்டுக்கு கிடைக்காது. நெக்ஸ்ட் டைம் வேற கலெக்ஷன் வேற சேல் போடுவாங்க. அதனால நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் வரீங்களோ, Coimbatore ல இருக்கீங்கன்னா இன்னைக்கே வந்துருங்க முடிஞ்ச வரைக்கும். ஸோ இல்லை அப்படின்னா கூட நீங்கள் வந்து செப்டம்பர் 16க்குள்ளே வாங்க. பட் ஆனால் கலெக்ஷன்ஸ் வேறு வேறு மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். இதெல்லாமே பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. ஃபேப்ரிக் குவாலிட்டியும் நல்லா இருக்குது, கிளாத்தும் சூப்பராக இருக்குது. ரயான் கிளாத் அப்படிங்கிறனால உங்களுக்கு எதுவுமே ஆகாது. ஜஸ்ட் 199 தான். நெக்ஸ்ட் வந்து நம்ம பார்க்குறது 99 கலெக்ஷன் நம்ம பார்க்குறோம். ஸோ இதெல்லாமே பாருங்கள், 99 ருபீஸ்க்கு ஷார்ட் டாப்பு. ஸோ அதுவும் ஃபேப்ரிக் குவாலிட்டி செமையாக இருக்குது. லிவா டேக்கோட உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, அதுவும் we neck மாடலில். ஸோ இது ஆக்சுவலி உங்களுக்கு நெக்ஸ்ட் பிராண்டில் சைஸஸும் பார்த்தீங்கன்னா M to XXL size வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் நீங்கள் ஜீனுக்கு பிளாசோஸ்க்கெல்லாம் போட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குங்க. சீரீஸாகவே இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் 99 ரூபாய்க்கு கிடைக்காது. ஏன்னா இது வெளியே 350 ரூபாய்க்கு மேலே தான் இருக்கும். நான் எல்லாமே வந்து நம்ம நிறைய பார்க்குறோம் இல்லையா, மார்க்கெட் ப்ரைஸை கம்பேர் பண்ணி தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் சொல்லணும் அவசியம் இல்லை, ஏன்னா உங்களுக்கே தெரியும் வெளியே நீங்கள் எடுத்திருப்பீங்க, என்ன ரேட்டுக்கு எடுத்திருப்பீங்க அப்படின்ட்டு. ஸோ இது எல்லாமே நீங்கள் ஜீனுக்கு, பிளாசோஸ்க்கு, ஸ்கர்ட்ஸ்க்கு அந்த மாதிரி போட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஜஸ்ட் 99 மட்டும்தான். 99 ரூபாயிலிருந்தே நம்ம VR ஃபேஷனில் உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் போயிட்டுருக்கு. ஸோ இதெல்லாம் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குங்க. ஷார்ட் டாப்பில், அதுவும் வி நெக்கில் லிவா டேக்கோட இருக்குது. லிவா டேக் வந்து நார்மலாக கொடுத்துட மாட்டாங்க, ஏன்னா அந்த ஃபேப்ரிக் குவாலிட்டி நல்லா இருந்தால் மட்டும்தான் அந்த டேக் இருக்கும். ஸோ இதெல்லாமே பாருங்கள், நெக்ஸ்ட் பிராண்டில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேயும் கலர் வெரைட்டிஸ் இருக்குது. அப் டு XXL size வரைக்குமே இருக்குது. சீக்கிரமாக வாங்க, சொல்லக்கூடிய விஷயம் அந்த ஒன்று தான். சீக்கிரமாக வந்து அள்ளிட்டு போயிருங்க. செப்டம்பர் 16 வரைக்கும் 1 வீக் மட்டும்தான் இந்த ஆஃபர் இருக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாப்கார்ன் ஃபேப்ரிக்ல குர்த்திஸ் நம்ம பார்க்குறோம். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சைட் ஸ்லிட்டோட இருக்கும். இதுவும் 99 ரூபாய் மட்டும்தான். பாப்கார்ன் ஃபேப்ரிக் குர்த்தி 99 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க, அதுவும் நம்ம VR ஃபேஷனில். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா M to XL size வரைக்கும் அவைலபிளாக இருக்குங்க பாப்கார்ன் குர்த்திஸ் எல்லாமே. ஏன்னா பாப்கார்ன் குர்த்திஸ் எல்லாம் வெளியே கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச மினிமம் 300 இல்லையா ஒரு 250ஆவது இருக்கும். பட் ஆனால் இங்கே 99 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க VR ஃபேஷனில் M to XL size. So அதுலேயும் கலர்ஸ் இருக்குது, டிசைன்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து ரெகுலராக ஆஃபீஸ் காலேஜ்க்கெல்லாம் நீங்கள் டெய்லியும் போடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஃபேப்ரிக்கும் எதுவுமே ஆகாது, ஷ்ரிங்க் ஆகாது, கலர் போகாது. நீங்கள் தாராளமாக எடுத்து யூஸ் பண்ணுங்கள், ரெஃபர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உடனே நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் இந்த ரேட்டுக்கு கிடைக்கிறது நிறைய பேர்த்துக்கு தெரியாது. ஸோ அதனால 99க்கும் இருக்குது. நம்ம நைட்டி கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி நைட்டிஸ் எல்லாமே ஃப்ரீ சைஸில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. 99 ரூபாய் மட்டும்தாங்க. எந்த நைட்டி வேணாலும் எடுத்துக்கோங்க. இங்கே இருக்கிறது எந்த நைட்டி எடுத்தாலும் சரி 99 ரூபாய் மட்டும்தான். ஸோ இதுலேயும் நிறைய கலர்ஸ், டிசைன்ஸ் எல்லாமே உங்களுக்கு உள்ளே இருக்கும். ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மாடல்ஸ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். 99 ரூபாய்க்கு நீங்கள் நைட்டிஸ் எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நைட் சூட் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். ஸோ நைட் சூட்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த தடவை உங்களுக்கு ரயான்லேயும் கொண்டு வந்திருக்காங்க, காட்டன்லேயும் கொண்டு வந்திருக்காங்க. பியூர் காட்டன்லேயும் இருக்குங்க நைட் சூட்ஸ். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரயான் ஃபேப்ரிக், இதுவும் உங்களுக்கு பிராண்டட் தான். இதுலேயே உங்களுக்கு M to XXL size வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் நைட் வேர்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நார்மலாக நீங்கள் வீட்டிலலாம் இருக்கீங்கன்னா நீங்கள் போட்டுக்கலாங்க. நல்லா கம்ஃபர்ட்டாகவும் இருக்கும், ஃபேப்ரிக்கும் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வேர் பண்ணும்போது இந்த மாதிரி உங்களுக்கு லுக்கில் இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஆல்ரெடி எடுத்திருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இப்போ நிறைய புது ஸ்டாக்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதனால இதையும் மிஸ் பண்ணாமல் வந்து அள்ளிட்டு போயிருங்க. நான் முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ அப்படியே நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணுறது மூலமாக தான் வெளியில் எல்லாத்துக்கும் தெரிய வரும். இது எல்லாமே 199 ரூபாய் மட்டும்தான் நைட் சூட்ஸ். ஏன்னா வெளியே நைட் சூட்ஸ் எல்லாமே எபோவ் 500க்கு மேலே தான் இருக்குது. பட் நம்ம VR ஃபேஷனில் அதுவும் விலை கம்மி, 199 ருபீஸ்க்கு கொடுத்துட்ருக்காங்க. மிஸ் பண்ணாமல் டக்கு டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஆன்லைன் கிடையாது, அதனால தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா பிளாசோ பேண்ட் மாடலில் உங்களுக்கு நைட் சூட்ஸ் கொடுத்துருக்காங்க. சிலது வந்து உங்களுக்கு சுடிதார் பேண்ட் மாடலில் நைட் சூட்ஸ் இருக்கும். ஸோ அதுலேயே பார்த்தீங்கன்னா கலர்ஸ், பேஸ்டல் கலர்ஸ் இருக்குது, டார்க் கலர்ஸ் இருக்குது. எது வேணும்னாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. எது எடுத்தாலும் 199 மட்டும்தான். 1 வீக் ஆஃபர் தான். ஸோ அதுக்கப்புறம் ஆஃபர்ஸ் எல்லாமே சேஞ்ச் ஆயிரும். அதனால நீங்கள் சேஞ்ச் ஆகிறதுக்குள்ளே டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. திரும்பியும் நான் உங்களுக்கு லொக்கேஷன் சொல்லிடுறேன். நம்ம RS புரம்ல உங்களுக்கு டிபி ரோடு இருக்கு இல்லைங்களா, டிபி ரோட்டில் உங்களுக்கு அன்னபூர்ணா ஹோட்டல் இருக்குது. ஸோ அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டில் தான் மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் உங்களுக்கு லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ இதெல்லாமே பாருங்கள்.
பியூர் காட்டன்லேயும் வச்சுருக்காங்க, ரயான்லேயும் இருக்குது. எது எடுத்தாலும் சரி வெறும் 199 ரூபாய் மட்டும்தான். ஸோ இது எல்லாமே நைட் சூட் கலெக்ஷன் தான். நான் சொன்ன மாதிரி கடையும் பிரம்மாண்டமாக பெருசாக மாறிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் ஸ்டாக்ஸும் எக்கச்சக்கமாக கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் வேர் பண்ண உங்களுக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க, செமையாக இருக்கும். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. அதுவும் 199 ரூபாய்க்கு வாய்ப்பே இல்லை. இது பாருங்கள், பிளாக் காம்பினேஷனில் ஜஸ்ட் 199 ருபீஸ்க்கு நைட் சூட்ஸ் கொடுக்குறாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ நம்ம VR ஃபேஷனில் நீங்கள் கலெக்ஷன்ஸ் பார்த்துருப்பீங்க. செப்டம்பர் 16ஆம் தேதி வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர் இருக்குது. இன்னையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. 1 வீக் ஆஃபராக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பட் சீக்கிரமாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிடுங்க. இப்போ நீங்கள் பார்க்குறதே வேணும் அப்படின்னா உடனே வந்தால் மட்டும்தான் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா கலெக்ஷன்ஸ் மாறிடும். பட் இது எல்லாமே இந்த ரேட்டு தான், 99, 199 ரெண்டு ப்ரைஸில் வச்சிருக்காங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு அடுத்த நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.